ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. கேப்டன் பிறந்த நாளில் அன்னதானம் வழங்கி இயன்றதை செய்து வறுமை ஒழிப்பு தினம் கொண்டாடிய இளநீர் கடை உரிமையாளர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் நாளை நாடு முழுவதும் உள்ள கேப்டன் விஜயகாந்தின் தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி மகிழ்ந்து வருவது வழக்கம். இந்நிலையில் கேப்டன் விஜயகாந்தின் தீவிர ரசிகரான ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை ரயில்வே ஸ்டேஷன் செல்லும் நான்கு வழி சாலையில் இளநீர் கடை நடத்தி வரும் இளநீர் கடை உரிமையாளர் ஏழுமலை தனக்கு கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் தேமுதிக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தன்னுடைய சொந்த செலவில் அன்னதானம் வழங்கி வறுமை ஒழிப்பு தினத்தை கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் ஏழுமலையின் நண்பர்கள் பாஸ்கர், நடத்துனர் கோபி, ஆட்டோ ஓட்டுநர் மோகன் காந்தி, சமையல் மாஸ்டர் பாஸ்கர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
பிறந்த நாளுக்கு என்னுடைய சொந்த செலவில் நான் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்கேன். இதனால் வந்து பொதுமக்கள் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு நான் நன்றியை தெரிவித்தாங்க. என்னுடைய சொந்த செலவில் கேப்டன் இருந்து எப்படி அந்த வறுமை ஒழிப்பு தினத்தை பயன்படுத்தினாலும், கேப்டன் இல்லைனாலும் என்னுடைய மனசில் அளவில் நான் கேப்டனுடைய க அந்த வழியை கடைபிடிப்பேன். பிறந்த நாளுக்கு அன்னதானம்.